நேத்து அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவர் பதவியிலே இருந்து விலகினதை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. சோ அண்ணாமலை அவர்கள் பதவியில் இருந்து விலகிறதுக்கு முன்னாடி கடைசியாக அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய தரமான சம்பவம், ஓடி போய் மருத்துவமனையில படுத்துக்கொண்ட திமுகவினர்கள் பதவி விலகினாலும் இவன் நம்மளை விடமாட்டான் போல அப்படின்னு ஒட்டுமொத்தமா அண்ணாமலையை பார்த்து திமுகவினர்கள் எல்லாருமே நடுநடுங்கி போய் பயந்து போயிருக்க சம்பவம் தான் தற்போது தமிழகத்துல நடந்திருக்கு. சோ அந்த வகையில செந்தில் பாலாஜி அவரை தொடர்ந்து கே என் நேரு அவருடைய வீட்டிலையும் அமலாக்கத்துறையினர்கள் தொடர்ந்து மூன்று நாட்களா தமிழ்நாடு, திருச்சி, கோயம்புத்தூர், கே என் நேரு அவர் சம்பந்தப்பட்ட சகோதரர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாருடைய வீட்லையுமே தொடர்ந்து இடைவிடாம அமலாக்கத்துறையினர்கள் மூன்று நாட்களாக சல்லடை இட்டு முக்கியமான பல ஆதாரங்கள் கே என் நேருக்கு எதிராக கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல கே என் நேரு மகன்கள் இரண்டு பேர் கட்டுமான தொழில், அதுக்கப்புறமா மின்சாரம், இந்த மாதிரி இன்னும் பல துறைகள்ல சட்ட விரோதமாக பணத்தை கை மாத்திருக்காங்க. அதே போல தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல காற்றாலை வைக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலையும் கையாடல் பண்ணியிருக்காங்க. இதுல மிக முக்கியமா நேரு அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் மிகப்பெரிய அளவுல பினாமி நபராக கே என் நேருவுக்கு இருந்திருக்காரு. அதனால அவரை அழைச்சிட்டு போய் பல மணி நேரம் அமலாக்கத்துறையினர்கள் அவங்க விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பதிவு ஒன்றும் அமலாக்கத்துறை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதுல மிக முக்கியமா குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரெய்டுல கே என் நேரு அவருடைய சகோதரருக்கு சொந்தமான சட்ட முறைகேடான சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. டிஜிட்டல் முறையில பணத்தை மோசமா தவறாக அவங்க கைமாற்றிருக்காங்க. அதற்கான ஆதாரமும் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதனால எந்த நேரத்துல வேணாலும் நாங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரக்கூடும் அப்படின்னு எக்ஸ் வலைத்தளத்துல அமலாக்கத்துறையினர்கள் அவங்களே இந்த பதிவை அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருந்தாங்க. சோ இதை பார்த்த கே என் நேரு அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் உடனடியாக அவர் மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டாரு. அவர் மட்டும் இல்ல, இந்த அமலாக்கத்துறை ரெய்டு இதுல சம்பந்தப்பட்ட இன்னும் சில பேர் அவங்க எல்லாருமே நெஞ்சு வலிக்குது, உடம்பு முடியல அப்படின்னு எல்லாருமே போய் மருத்துவமனையில தீவிரமா அவங்க தீவிரமான சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை கவனிச்ச அரசியல் விமர்சகர்கள், திமுகவினர்கள் இன்னைக்கு நேத்து கிடையாது, பல வருஷமா கைது ஆகிடுவோமோ அப்படின்னு தெரிஞ்சா உடனடியாக மருத்துவமனையில போய் உடம்பு முடியல அப்படின்னு படுத்துக்கிறத அவங்களுடைய முக்கியமான ஒரு தாரக மந்திரமாகவே கொண்டிருக்காங்க. சோ அதே விஷயத்தை தான் திமுகவினர்கள், முக்கியமா கே நேரு அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன், இன்னும் சில திமுகவினர்கள் கைதாகிடக்கூடாது அப்படின்னு மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டாங்க. அதே போல அண்ணாமலை அவர்கள் கடைசியா அவர் பதவி விலகிறதுக்கு முன்னாடி கே என் நேருவுக்கு எதிராக அமித்ஷா அவர்கிட்ட கொடுத்த இந்த முக்கியமான ஃபைல்கள் தான் தற்போது இந்த ரெய்ட் நடக்கிறதுக்கும் முக்கியமா கே என் நேரு அவருடைய சகோதரர்கள், முக்கியமான திமுகவினர்கள் இவங்க எல்லாருமே தற்போது கைதாகி பிடிபடுறதுக்கான முக்கியமான காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை தலைவர் பதவியில் இருந்து அவர் விலகிறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அண்ணாமலை அவருடைய இந்த அரசியல் சாணக்கியத்தனத்தை பாராட்டிக்கிட்டு வராங்க.